அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு உண்டான முறையான ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருக்கும். ப்ராப்பர் உடைய அஃபிஷியல் ஏதாவது ஒரு அறிவிப்பு இருக்கும். இல்லாமல் நான் வீடியோ அப்லோட் பண்ணதே இல்லை. நம்ம இந்த சமீப காலமாக நம்ம அதிகமாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக அவங்க வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணும்போது அது சம்பந்தமாக நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க அப்படின்னு நான் பார்க்குறதே இல்லை. யார் என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அது வந்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஜென்ரலில் உள்ளவர் ஒரு B C, M B C, S C A, S C, S T, B C முஸ்லீம் இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகளில் உள்ளவங்க கவுன்சிலிங் போகும்போது அவங்க எந்த வேக்கண்ட் எடுக்க முடியும், எந்தெந்த இதை இதை வந்து அவங்க எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரொம்ப பேருக்கு தெரியறதில்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கம்யூனிவல்லையும் டாப்பில் உள்ளவங்க அந்த காமனில் போவாங்க இல்லையா, ஜென்ரல் டேன். அப்படி ஜென்ரல் டேனில் போகிறவங்க அங்கே என்ன போஸ்ட் அவங்க எடுக்க முடியும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ யார் யார் என்னென்ன என்னென்ன இதில் வந்து போஸ்டிங் எடுக்க முடியும். அப்போ பிசியில் ஒருத்தர் மேல் இருந்தார் அப்படின்னா அந்த பிசியில் மேலில் உள்ளவர் எந்தெந்த பிரிவுகளில் போஸ்டிங் எடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக, அதாவது பிசின்னு வச்சுங்களேன், பிசினா பிசி உமன் இருப்பாங்க, பிசி உமன் பிஎஸ்டிஎம் இருப்பாங்க, பிசி விடோ இருப்பாங்க, பிசி காமன் இருப்பாங்க, அப்புறம் பிசியில் வந்து பிடபிள்யூடி இருப்பாங்க, அஞ்சு இருப்பாங்க. அதே மாதிரி எம்பிசி, அதே மாதிரி B C Muslims, S C A, S C, S T அப்படின்னு ஒவ்வொரு கம்யூனிவல்லையும் பல பிரிவுகள் இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் இந்த மாதிரி கவுன்சிலிங்கில் போகும்போது அவருக்கு வந்து ஜென்ரல்னா அது மட்டும் இருக்காது, அதில் பல வகையில் அவர் போஸ்டிங் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு கூடிய காட்டக்கூடியது ஒரு தெளிவான இதுதான் இந்த பதிவு. இது கண்டிப்பாக ரொம்பவே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், Details of the reservation categories against which the candidates belonging to the following communal categories are eligible to be considered for selection and allotment updated as on fourteen ten twenty twenty-two. So counselling போகும்போது ஒரு கேண்டிடேட்டு அவர் எந்த கம்யூனல் பிரிவில் வராரோ அவருக்கு என்னென்ன பிரிவுகளில் அவர் போஸ்டிங் செலக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற காட்டக்கூடிய ஒரு பிரிவு ஒரு பிரிவு தான் இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இங்கே பாருங்களேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒருத்தர் வந்து அதர்ஸ் மேல் அப்படின்னா அவர் பிசி எம்பிசி எதுவுமே இல்லாமல் காமனாக இருக்கார்ல, அதான் அதர்ஸ் மேல். அவர் பார்த்தீங்கன்னா என்ன என்ன வருவார், ஜென்ரலில் வருவார் இல்லையா? ஜென்ரலில் அவர் வந்து கவுன்சிலிங் போகும்போது ஜென்ரலில் என்ன இருக்கோ சீட்டு அதை தான் என்ன செய்ய முடியும், அவர் எடுக்க முடியும். வேறு எதையுமே அவர் அவர் எடுக்க முடியாது. அதுவே others male other male P S T M அப்படின்னா அதர்ஸ்னா என்ன, அவங்க இந்த பிசி எம்பிசி இல்லாதவங்க. அப்போ அவங்க வந்து ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல வரனால அவங்க வந்து ஜென்ரல் டேனில் உள்ள பிஎஸ்டிஎம்லையும் எடுக்கலாம், ஜென்ரல் டேன்லையும் எடுக்கலாம். ஸோ அவருக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது. யாருக்கு? ஜென்ரலில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல வரவருக்கு ஜென்ரல் டேன்லையும் எடுக்கலாம், ஜென்ரல் டேன் பிஎஸ்டிஎம் எடுக்கலாம். ஸோ ஜிடிஜி பிஎஸ்டிஎம்லையும் வரலாம், அப்புறம் ஜென்ரல் எடுக்கலாம். இது வந்து காமன். அடுத்து பாருங்க, அதர்ஸ் எக்ஸர்வீஸ்மென். இப்போ அதர்ஸ் அதர்ஸ் சொல்றது எல்லாமே இந்த பிசி எம்பிசி கம்யூனிட்டி வேல்யூலாம் வரக்கூடியவங்க. ஸோ அதர் எக்ஸர்வீஸ்மேனில் ஜென்ரல் எக்ஸும்பாங்களே, இவங்களுக்கு ரெண்டு வகை ரெண்டு வகையில் வந்து கவுன்சிலிங்கில் போஸ்டிங் செலக்ட் பண்ணலாம். ஒன்று வந்து ஜென்ரல் டேனில் உள்ள எக்ஸர்வீஸ்மேன்லையும் அவங்க எடுக்கலாம், இல்லைன்னா ஜென்ரல்லையும் என்ன பண்ண அவங்க எடுக்கலாம். அடுத்து ஜென்ரல் எக்ஸர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்ல ஜென்ரல் டேனில் உள்ள வேக்கன்சியும் அவங்க எடுக்கலாம், ஜென்ரலில் உள்ள பிஎஸ்டிஎம்லையும் எடுக்கலாம், எக்ஸர்வீஸ்மேனுக்குள்ள பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், அப்புறம் காமனாக உள்ள அவங்க அந்த பிரிவு எடுக்கலாம். ஸோ ஜென்ரல் எக்ஸர்வீஸ்மேனுக்கு இந்த ரெண்டு தான் எடுக்க முடியும். ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா, எக்ஸர்வீஸ் பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா இந்த நாலு வகையில் உள்ள வேக்கன்ட்டையும் அவங்க எடுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதர்ஸ் மேல் டிஏபி லோவிசனில் உள்ளவங்க ஜென்ரல் டென்லும் எடுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஜென்ரலில் ஜென்ரல் டேனில் ஜென்ரல் பிளைண்டில் உள்ளவங்க ஜென்ரல் டேனில் உள்ள அந்த விஷன் விஷன் இம்பேக்டில் உள்ள போஸ்டையும் எடுக்கலாம், ஜென்ரலில் உள்ள வேக்கண்ட்டையும் எடுக்கலாம். அவங்க அவங்க ரெண்டு வழிமுறைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆர்த்தோ, இந்த டெஃப், இந்த முல்டா, இந்த மாதிரி பிடபிள்யூடியில் ஜென்ரலில் வாரவங்க அந்த அவங்க எந்த பிடபிள்யூடி வராங்களோ அந்த வேக்கண்ட்டையும் அவங்க எடுக்கலாம், அதில் உள்ள வேக்கண்ட்டையும் அவங்க எடுக்க எடுக்கலாம், ஜென்ரலில் உள்ள வேக்கண்ட்டையும் அவங்க எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உமனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் டேன்லையும் எடுக்கலாம், ஜென்ரல் டேனில் உமனில் உள்ள வேக்கண்ட்டையும் அவங்க எடுக்கலாம். இதே மாதிரி அதர் உமன் பிஎஸ்டிஎம் அப்படின்னா அந்த உமனில் உள்ள பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், உமனில் உள்ள வேக்கண்ட்டையும் எடுக்கலாம், பிஎஸ்டிஎம் இப்போ இப்போ காமனில் உள்ள பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், காமனில் உள்ள பொதுவையும் எடுக்கலாம் அவங்க. இதே மாதிரி தான் விடோ. விடோ பார்த்தீங்க அப்படின்னா விடோவில் உள்ள பிரிவையும் எடுக்கலாம், ஜென்ரலில் உள்ள உமனையும் எடுக்கலாம், ஜென்ரலில் ஜென்ரலில் உள்ள வேக்கண்ட்டையும் எடுக்கலாம். இந்த மாதிரி இது வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து அவங்க எப்படி நம்ம நம்ம மேலுக்கு பார்த்தோமோ அதே மாதிரி உமனுக்கு போட்டிருக்காங்க. இப்போ பிசிஏ பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக பிசிஏ பாருங்கள். இப்போ பிசியில் ஒருத்தர் கவுன்சிலிங் போகிறாரு, பிசியில் பிசி ஜென்ரல்னு ஒருத்தர் கவுன்சிலிங் உள்ள என்ட்ராரு அப்படின்னா அவர் ஜென்ரலில் உள்ள வேக்கண்ட்டையும் எடுக்கலாம், பிசியில் உள்ள வேக்கண்ட்டையும் எடுக்கலாம் அவர். அப்போ அவர் கவுன்சிலிங் போகும்போது அது அங்கே ஜென்ரல் டேனில் அவர் சூஸ் பண்ணுற போஸ்ட் எங்கே இருக்கோ, இப்போ அவர் சூஸ் பண்ணுற போஸ்ட் எடுக்க முடியாது. இந்த பிசி ஜென்ரலுக்கு ஜென்ரல் பிரிவில் கவுன்சிலிங் போகும்போது இந்த ரெண்டு இதில் அவருக்கு என்ன போஸ்ட் இருக்கோ அதை தான் அவர் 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 எடுக்க முடியும். இதை தாண்டி வேறு ஏதாவது அவர் எடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பாருங்கள், பிசி ஜென்ரலில் ஒருத்தர் கவுன்சிலிங்குள்ளே போகிறார் அப்படின்னா அவர் ஜென்ரல் டேனில் என்ன வேக்கன்சி இருக்கோ அதையும் பிசி ஜென்ரலில் என்ன வேக்கன்சி காட்டுதோ ரெண்டையுமே அவர் அவங்க எடுத்துக்கலாம். அடுத்து பிசியில் ஜெ ஜென்ரல் பிஎஸ்டிஎம். இப்போ பிசியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல உள்ளே போகிறவர் பிசியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல உள்ள வேக்கன்சியும் எடுப்பார், பிசியில் உள்ள பொது வேக்கன்சியும் எடுப்பார், பிசியில் உள்ள அந்த காமன் பிஎஸ்டிஎம்லையும் அவர் எடுப்பார். அப்போ எத்தனை வழி இருக்குன்னு பாருங்க. நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல தான் போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒன்று மட்டும் இருக்காது, ஜென்ரல் டேர்ன்லையும் இருக்கும், ஜென்ரல் டேர்ன் பிஎஸ்டிஎம்ல இருக்கும், அந்த கம்யூனிவெல்ல உள்ள பிஎஸ்டிஎம் இருக்கும், கம்யூனிவெல்ல காமன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுக்கும் இன்னும் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கறது தான் இந்த பிரிவுடைய டீட்டெயில். இப்போ இங்கே பாருங்களேன், பிசி உமன் பிஎஸ்டிஎம் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? பிசி உமன் பிஎஸ்டிஎம் இதில் பாருங்க, பிசி உமன் பிஎஸ்டிஎம்மா கவுன்சிலிங்கில் போய் ஒருத்தர் அட்டன் பண்ணுறவங்க அவங்க வந்து ஜென்ரலில் உமன் பிரிவுலையும் எடுப்பாங்க, ஜென்ரலில் உமனில் பிஎஸ்டிஎம்மும் எடுப்பாங்க, ஜென்ரலில் ஜென்ரலில் உள்ள பிஎஸ்டிஎம்மும் எடுப்பாங்க, ஜென்ரலில் ஜென்ரல்லையும் எடுப்பாங்க. அது போக பிசியில் உள்ள பிஎஸ்டிஎம் எடுப்பாங்க, பிசியில் உள்ள உமன்லையும் எடுப்பாங்க, பிசியில் உள்ள பிஎஸ்டிஎம்லையும் எடுப்பாங்க, பிசியில் உள்ள காமன்லையும் எடுப்பாங்க. புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ இதுதான் டீட்டெயில். இப்போ வெறும் பிசி உமன் பாருங்க, அவங்க ஜென்ரல் உமன்லையும் எடுப்பாங்க, ஜென்ரலில் ஜென்ரல்லையும் எடுப்பாங்க, பேக்வர்டு கிளாஸில் உள்ள உமன்லையும் எடுப்பாங்க, பேக்வர்ட் கிளாஸ் பிசிக்கு உள்ள காமன்லையும் எடுப்பாங்க. அதே மாதிரி தான் எம்பிசிக்கு, அதே மாதிரி தான் பிஎஸ்டிஎம்க்கு. அப்போ நீங்கள் ஒன்று மட்டும் தரவை ஞாபகம் வச்சுங்க, ஒருத்தர் வந்து ஒரு கம்யூனிவலில் வந்து நான் வந்து நான் வந்து இப்போ நான் வந்து எம்பிசி நான் வந்து எம்பிசியாக இருக்கேன், நான் எம்பிசியில் வந்து ஜென்ரலில் நான் கவுன்சிலிங் போகிறேன் அப்படின்னா, நான் கவுன்சிலிங் போகும்போது நான் எம்பிசியில் ஜென்ரலில் கவுன்சிலிங் போகும்போது என்னால் ஜென்ரல் இந்த ஜிடியில் உள்ள வேக்கன்சியையும் எம்பிசியில் உள்ள வேக்கன்சியை மட்டும் எடுக்க முடியும். அதுவே நான் எம்பிசியில் பிஎஸ்டிஎம்ல உள்ள என்ட்ரானேன்னா நான் ஜென்ரல் டேனில் உள்ள பிஎஸ்டிஎம் எடுக்க முடியும், ஜென்ரல் டேனில் உள்ள காமன்லையும் எடுக்க முடியும், எம்பிசியில் உள்ள பிஎஸ்டிஎம் எடுக்க முடியும், எம்பிசியில் உள்ள ஜென்ரல் எடுக்க முடியும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இதே சேம் தான். எக்ஸ் அதாவது ஜென்ரலுங்கிறது எல்லாத்துலேயும் வருது. அதாவது எல்லாத்துலையும் என்ன வரும் அப்படின்னா எல்லா கம்யூனிட்டிலையுமே அந்த ஜென்ரல் டேன் ஜென்ரல் வரும், அப்புறம் அந்த கம்யூனிட்டியில் உள்ள ஜென்ரல் வரும், அப்புறம் பிஎஸ்டிஎம்னா ஜென்ரலில் உள்ள பிஎஸ்டிஎம் வரும், இந்த கம்யூனிட்டி லெவலில் பிஎஸ்டிஎம் வரும். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இதை உங்களுக்கு இதை உங்களுக்கு தெரிஞ்சாலே இதை வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. இப்போ இங்கே பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி இப்போ எம்பிசியில் உமன் பிஎஸ்டிஎம்மா, இப்போ பாருங்க இந்த எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்ல இவங்க ஜென்ரல் உமன்லையும் எடுப்பாங்க, ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்லையும் எடுப்பாங்க, அப்புறம் ஜென்ரலில் உள்ள ஜென்ரல் பிஎஸ்டிஎம்லையும் எடுப்பாங்க. அதாவது ஜென்ரலில் உமன்லையும் எடுப்பாங்க, ஜென்ரலில் உள்ள உமன் பிஎஸ்டிஎம்லையும் இருக்கு, அவங்க அவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு, ஜென்ரலில் உள்ள பிஎஸ்டிஎம் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அது போக இதே மாதிரி சேம் திரும்ப எம்பிசி உமன்லையும் எடுப்பாங்க, எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்லையும் எடுப்பாங்க, எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்லையும் எடுப்பாங்க, எம்பிசி ஜென்ரல் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ எம்பிசி டிசி அதாவது எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம் பிரிவில் உள்ள போறவங்க இந்த எட்டு விதமான முறைகளில் வந்து அவங்க போஸ்டிங்கை தேர்வு பண்ண வழிமுறைகள் இருக்கு. ஸோ இது இப்போ எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, எஸ்சிஏ எஸ்சிஏன்னு. இப்போ பாருங்களேன், எஸ்சிஏ தான் இப்போ அதிகமாக இருக்கிறாங்க நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸ்ல. S C A woman vacancy, S C A P S T M பாருங்க, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் பார்ப்போம். இப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கிளியர் ஆகும். இந்த இருக்கு எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல உள்ளே போகிறவங்க இந்த பன்னெண்டு விதமான இதில் வந்து அவங்க அவங்க என்ன பண்ணலாம், எடுக்கலாம். ஜென்ரல் டேனில் எடுக்கலாம், ஜென்ரல் டேன் உமனில் எடுக்கலாம், அதாவது ஜிடி உமனில் எடுக்கலாம், ஜிடி உமன் பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், ஜிடியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல எடுக்கலாம், ஜிடியில் ஜென்ரல் எடுக்கலாம். அதே மாதிரி அவங்க எஸ்சிஏங்கிறனால எஸ்சிஏவில் அருந்ததியரில் வந்து உமன் பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், அதே எஸ்சிஏவில் அருந்ததியர் உமன் எடுக்கலாம், எஸ்சிஏவில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், எஸ்சிஏவில் ஜென்ரல் எடுக்கலாம், எஸ்சியில் எஸ்சி இருக்காதுங்க. இது போக அடுத்து பாருங்க, எஸ்சிஏல உள்ள வேக்க எஸ்சிஏல உள்ளவங்க எஸ்சியில் உள்ள உமன் பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், எஸ்சியில் உள்ள உமன்லையும் எடுக்கலாம், எஸ்சியில் உள்ள ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், எஸ்சியில் ஜென்ரல் எடுக்கலாம்.
அப்போ எஸ்சிஏ ஜென்ரலில் உள்ளவர் என்ன பண்ணலாம்? இங்கே பாருங்க, எஸ்சிஏ மேல் ஷெட்யூல் எஸ்சியில் அருந்ததியர் மேலில் எஸ்சிஏ ஜென்ரலில் உள்ளே போகிறவர், இவருக்கு மூணே மூணு தான் இருக்குது. என்னது? ஒன்று வந்து ஜென்ரல் டேனு, அப்புறம் எஸ்சிஏ, எஸ்சியில் ஜென்ரல், இந்த மூணு எடுக்கலாம். அப்போ எஸ்சிஏவில் உள்ளவர் எஸ்சியில் உள்ள ஜென்ரலில் உள்ள வேக்கன்சி எடுக்கலாம், எஸ்சிஏவில் உள்ள பொதுவில் உள்ள வேக்கன்சி எடுக்கலாம், அப்புறம் காமனாக உள்ள வேக்கன்சி எடுக்கலாம். அப்போ நான் வந்து இப்போ இப்போ நான் வந்து எஸ்சிஏ ஜென்ரல், அப்போ எனக்கு கம்முன்னு ஒரு தம்பி கமெண்ட் பண்ணியிருந்தார், சார் நான் வந்து எஸ்சிஏ ஜென்ரல் சார், நான் வந்து ஜென்ரல் டேனில் போகும்போது நான் நான் லைக் பண்ணுற போஸ்ட் இருக்குமா சாரா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எஸ்சிஏ ஜென்ரலாக உள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மூணு ஆப்ஷன் தான் நீங்கள் போஸ்ட்டு, இந்த மூணு பிரிவில் எங்கே எந்த போஸ்ட் இருக்கோ அதான் என்ன நீங்கள் லைக் பண்ணவே முடியும், மற்ற எதுவுமே நீ பண்ண முடியாது. ஸோ இதுதான் என்னுடைய இதே மாதிரி எல்லா கம்யூனிட்டிக்கும் போட்டிருக்கு, எஸ்டிக்கு, எஸ்சிஏவுக்கு. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஸோ நான் வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ வந்து ஒரு கம்யூனல் கேட்டகரியில் வந்து எவ்வளோ என்ன பிரிவில் உள்ளே வராங்க, அவங்க எந்தெந்த பிரிவுகளில் எடுக்க அவங்களுக்கு வழிகள் இருக்குது, அது என்ன அது என்ன ஷார்ட் ஃபார்மில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஃபாலோ பண்ணுறது தான் அது. ஸோ RESERVATION CATEGORY வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முறை. அப்போ நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து ஜென்ரலான உள்ளே போகிறோம், நமக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்கும், அப்படி கிடையாது. ஜென்ரல்னா அதில் பல இருக்குது. பிசி ஜென்ரல்னா பிசியில் உள்ள ஜென்ரல்லையும் எடுக்கலாம், ஜென்ரல் டேனில் உள்ள ஜென்ரல் எடுக்கலாம். அப்புறம் பிசி உமன்னா பிசி உமனில் உள்ளே போனாங்கன்னா அவங்க ஜென்ரல்லையும் எடுக்கலாம், ஜென்ரலில் உள்ள உமன்லையும் எடுக்கலாம், பிசியில் உள்ள அந்த காமன்லையும் எடுக்கலாம், பிசியில் உள்ள உமன்லையும் எடுக்கலாம். நாலு. அப்போ அடுத்து பாருங்கள், பிசி வந்து பிஎஸ்டிஎம்னா பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்னா ஜென்ரல் டேன்லையும் எடுக்கலாம், ஜென்ரல் டேன் பிஎஸ்டிஎம்மையும் எடுக்கலாம், பிசியில் உள்ள ஜென்ரல்லையும் எடுக்கலாம், பிசியில் உள்ள ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மும் எடுக்கலாம். அதுவே உமன்னா அப்படி ஞாபகம் வச்சுங்க, உமன்னா ஜென்ரல்லையும் எடுக்கலாம், ஜென்ரல் உமனையும் எடுக்கலாம். இந்த மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். இன்னும் உங்களுக்கு லைவாக காட்டணும் அப்படின்னா சிம்பிளாக இப்போ எல்லாம் இப்போ இல்லை எல்லாம் விட்டுருவோம். இப்போ நம்ம எஸ்டி வச்சுக்கலாம். ஒரு கம்யூனிட்டி நான் பார்த்தோம்னாலே அது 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 எல்லாத்துக்கும் பொருந்தும். இப்போ எஸ்டியை பாருங்களேன், எஸ்டி மேல் இவர் எஸ்டி ஜென்ரலில் உள்ளே போகிறார் அப்படின்னா, கவுன்சிலிங் கவுன்சிலிங் போகிறார் அப்படின்னா, இவருக்கு இவர் வந்து எஸ்டி ஜென்ரலாக உள்ளே போனார் அப்படின்னா ஜென்ரல் டேனில் ஜென்ரல்லையும் எஸ்டியில் ஜென்ரல்லையும் தான் இருக்க முடியும். மற்ற பிரிவுகளில் உள்ள போஸ்ட்டை இவர் எடுக்க முடியாது. அதுவே எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிமாக உள்ளே போகிறார் அப்படின்னா இவர் ஜென்ரல் டேன்லையும் எடுக்கலாம், ஜென்ரல் டேன்லையும் எடுக்கலாம், ஜென்ரல் டேன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மும் எடுக்கலாம், ஜென்ரல் டேனில் உள்ள ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மும் எடுக்கலாம், எஸ்டியில் உள்ள ஜென்ரல் எடுக்கலாம். இதே வந்து அவர் எஸ்டியில் வந்து எக்ஸ்ஆர்மி இருந்தார் அப்படின்னா அவர் ஜென்ரல் ஜிடி எக்ஸ் சர்வீஸ் மேன்லையும் எடுக்கலாம், ஜிடி ஜென்ரல்லையும் எடுக்கலாம், எஸ்டியில் எக்ஸ் சர்வீஸ் மேன் எடுக்கலாம், எஸ்டியில் உள்ள ஜென்ரல் எடுக்கலாம். ஸோ இதை நீங்கள் பார்த்தாலே புரியும் உங்களுக்கு. அப்போ ஒரு ஜென்ரல்னா ரெண்டு வேக்கன்ட் இருக்குது இதில் மிக முக்கியமானது. ஸோ வந்து ஒரு பிசி ஜென்ரல் அப்படின்னா ரெண்டு ஞாபகத்துங்க. ஜென்ரல் அப்படின்னா ரெண்டு, ஒன்று வந்து காமன் ஜென்ரல், இன்னொன்று அந்த என்ன கம்யூனிட்டியோ அதில் ஜென்ரல். இப்போ அதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா ஆளாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ B C general B C general P S T M அப்படின்னா ஜென்ரல் டேனையும் எடுக்கலாம், ஜென்ரல் பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், அந்த ஜென் என்ன என்ன பிரிவோ அதில் உள்ள பிஎஸ்டிஎம் எடுக்கலாம், அதில் உள்ள ஜென்ரல் எடுக்கலாம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்கு இல்லையா? இப்போ சில கேட்டாங்க, சார் எஸ்சிஏல உள்ளதை எப்படி எஸ்சிஏ உள்ளதை எஸ்சிஏவில் உள்ளதை எஸ்சி எடுக்கலாம், எஸ்சியில் உள்ளதை எஸ்சி எடுக்கலாம் அப்படின்னு இதில் போட்டிருக்கு. இப்போ நான் தான் உங்களுக்கு காமிச்சேன் உங்களுக்கு நான், இல்லைங்களா? ஸோ இது இந்த இந்த அதாவது நீங்கள் ஜென்ரல் டேர்னில் போன உடனே எல்லா போஸ்ட்டும் உங்க வரும் அப்படின்னு அப்படின்னு கிடையாது. நீங்கள் நீங்கள் எந்த பிரிவில் உள்ளே போகிறீங்களோ அந்த பிரிவில் உள்ள உங்களுக்கு எந்த பிரிவில் உள்ளே போகிறீங்களோ இந்த எஸ்டி எஸ்டி விடோ பிஎஸ்டிஎம் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இந்த பன்னெண்டு இருக்கு இல்லையா இடஒதுக்கீடு முறைகளை மட்டும்தான் நீங்கள் நீங்கள் எடுக்க முடியும். இந்த பன்னெண்டும் எந்தெந்த போஸ்டில் இருக்கோ நீங்கள் அதைத்தான் நீங்கள் எடுக்க முடியுமே தவிர நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நாம் எடுக்க முடியாது. ஸோ அப்போ நீங்கள் எந்த பிரிவில் போனாலும் உங்களுக்கு ஒரு வழி இல்லை, அதில் கண்டிப்பாக ரெண்டு மூணு வழிகளில் நீங்கள் உள்ள போஸ்ட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கிறலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுடைய இதை பாருங்கள், எஸ்சி ஏவில் உள்ளதை வந்து எஸ்சி எடுக்கலாம். இந்த இங்கே போட்டிருக்காங்க, இவங்க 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 ஃபாலோ பண்ணுறதை பாருங்கள். எஸ்சி ஏவில் உள்ளதை இங்கே பாருங்கள், எஸ்சி ஏ எஸ்சிஏ எல்லாத்துலேயும் என்ன எஸ்சி ஏவில் உள்ளே போகிறவங்க எஸ்சி எடுக்கலாம். எஸ்சி எஸ்சி எஸ் இங்கே பாருங்க, ஸோ எஸ்சிஏவில் உள்ளே போகிறவங்க எஸ்சியில் உள்ள வேக்கண்ட்டை அவங்க என்ன பண்ணலாம், எடுக்கலாம். ஆனால் எஸ்சியில் உள்ளே போகிறவங்க எஸ்சிஏ உள்ள வேக்கண்ட்டை வந்து அவங்க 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 காட்டலை. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இவங்க எஸ்சி எஸ்சியா, இவங்க பாருங்கள் எஸ்சியை காட்டலை பாருங்கள். அப்போ டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸில் வந்து எஸ்சிஏவில் உள்ள கவுன்சிலிங் போகிறவங்க எஸ்சியில் உள்ள வேக்கண்ட் எடுக்கலாம். ஆனால் எஸ்சியில் கவுன்சிலிங் போகிறவங்க எஸ்சிஏ வேக்கண்ட் அவங்க எடுக்க முடியாது. நமக்கு நமக்கு தெரியக்கூடிய ஒரு ஐடியா என்ன அப்படின்னா, இதில் நம்ம கம்யூனிவல்ல என்ன பிரிவில் வாரோம், ஓகேங்களா? அந்த வரக்கூடிய பிரிவுக்கு நம்ம எந்தெந்த இடஒதுக்கீடு முறையில் நான் போஸ்டிங் செலக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற அப்படிங்கிற அலாட்மெண்ட்டை காமிக்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இல்லை இன்னும் எனக்கு புரியலை அப்படின்னாலும் சொல்லுங்கள். இந்த இதை நீங்கள் நீங்கள் நிப்பாட்டி பார்த்தாலே உங்களுக்கு பொறுமையாக புரியும், ஓகேங்களா? இது வந்து இது இது வந்து பெரிய ஒரு முக்கியமான இது. இது வந்து டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இருக்குது. இது வந்து நான் இதை ஏன் போடலை அப்படின்னா, நம்ம என்னோடய ட்ரைவ் ஃபுல்லாகிடுச்சு. அது ஏதாவது ஒன்று அழிச்சு தான் நம்ம இதை அப்லோட் பண்ண அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் பாருங்கள், ஏதாவது உங்களுக்கு டவுட்னா நீங்கள் அதை கேளுங்க. இது வந்து ஒரு பெரிய இது இல்லை, நான் நீங்கள் கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். இதை வந்து காப்பி பண்ணி போட முடியல, ஏன்னா ட்ரைவ் ஃபுல்லாகிடுச்சதுனால. ஸோ அதனால் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, பிசியாக இருக்கட்டும் எம்பிசியாக எல்லாருக்கும் ஒரே ஒரே ஃபார்மேட் தான். பி கம்யூனிவல் இல்லாமல் அதர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், ஜென்ரல் டென் மட்டும்தான். அதுவே கம்யூனிவலாக இருந்தால் அவங்க ஜென்ரல் டென்லேயும் வருவாங்க, அந்த கம்யூனிவலில் உள்ள ஜென்ரல்லையும் வருவாங்க. அதுவே அந்த கம்யூனிவலில் வந்து அவங்க ஏதாவது பிஎஸ்டிஎம்மு இந்த மாதிரி எக்ஸசைஸ் அப்படி இருந்தாங்க அப்படின்னா அந்த கம்யூனிவலில் உள்ள உள்ள ஜென்ரலு, கம்யூனிவலில் உள்ள பிஎஸ்டிஎம்மு, பொதுவான உள்ள ஜென்ரலு, பொதுவான பிஎஸ்டிஎம் அதில் வருவாங்க. இந்த மாதிரி communal categories of the candidate, அவங்க என்ன பிரிவில் உள்ள செலக்ட் உள்ளே வராங்க, அவங்க வந்து உள்ளே வந்தாங்கன்னா இந்த நாலு போஸ்டிங்காவது அவங்க எடுக்க முடியும் அப்படிங்கிற காட்டுறது தான் இந்த வீடியோவுடைய முழுமையான பதிவு. இதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. டவுட்னா கேளுங்க. Thank you.